ஆத்மலிங்க ஆத்ம வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடியது வாழை சக்கரம் மந்திரம். வாலை பரமேஸ்வரி பற்றி பாடாத சித்தர்கள் இல்லை, சொல்லாத வணங்காத தேவர்களே இல்லை என்று சொல்லலாம். இந்த வாலை பரமேஸ்வரி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மலிங்க சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி பதிவுகள் போட முடியும். இந்த வாழை யார்? இந்த வாழை அதாவது தேவ கன்னியாகவும் எந்த ஒரு சித்தர்களுமே தன்னுடைய சித்துக்களை கற்பதற்கு முன்பாக வணங்கிய தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வாலை பரமேஸ்வரி அப்படிங்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி என்றும் சொல்லக்கூடிய ஒரு அன்னை. இந்த வாலை பரமேஸ்வரி கான வழிபாடு ஏன் செய்ய வேண்டும் என்றால், ஒரு மாந்திரிகனாக இருந்தாலும் தாந்திரிகன் என்றாலும் அதே போல் எந்த ஒரு உபாசனை செய்யும் போதும் அந்த மந்திரத்தில் உள்ள சாபங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவள், அந்த நபருடைய கர்மாவை தீர்க்கக்கூடியவள், சிவனின் அம்சமாக விளங்கக்கூடியவள், தான் செய்யக்கூடிய மந்திரம் சித்தியடைந்து சிவனிடம் சேர வைக்கும் ஒரு மாபெரும் சக்தி என்றால் அந்த வாலை பரமேஸ்வரி. இந்த வாலை பரமேஸ்வரிக்கான மந்திரம் ஓம் கிரியும் அம் எம் உம் உம் ஆம் ரீம் ஓம் சிவ வாலை பகவதி வல்லமை தருக தீர்காயுசு உண்டாக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் வாலை புவனை வாக்கிலும் மனதிலும் வருக வருக. மந்திர சித்தி காரி சித்தி வாக்கில் பலிதம் தனம் வசியும் தருக தருக சிவாய நம ஸ்வாஹா. இது மாதிரியாக ஒரு நாளைக்கு 11 தடவை 11 முறையும் 48 நாட்கள் சொல்லி வர வாலை பரமேஸ்வரி நம் வாக்கில் சித்தி ஆவாள். அந்த வாலை பரமேஸ்வரி எந்திரம் எப்படி எழுத வேண்டும் என்றால், வாலை பரமேஸ்வரிக்கு 1 2 3 4 5 6 6 படுத்த வரிசையில் 6 கோடுகளும், 1 2 3 4 5 6 நின்ற வரிசையில் 6 கோடுகளும் வரைந்து அதில் 4 பக்கங்களிலும் நுனியில் சூலாயுதம் வரைந்து முதலில் நா மவ்வும் யா சிவ்வும் வா வரியும் சி எரியும் மா நங் யா யவ்வும் வா வவ்வும் சி சிரியும் யா மரியும் நா நங் வா வங். அதாவது மூன்றாவது கட்டத்தின் ஆரம்பத்தில் வா வங், சி சிங், மா மரி, நா நவ்வும் யா யவ்வும் சி சிவ்வும் மா மவ்வும் நா நரி யா யங் வா வரியும். ஆறாவது கட்டத்தில் மா மங் சி சிங் வா வங் யா யங் நா நங். இதுபோல எந்திரத்தை எழுதி சுத்தமான ஒரு காப்பத்தகடில் இந்த எந்திரத்தை 6க்கு 6 எழுதி அதற்கு முதலில் சுத்தமான கல்லுப்பு பால் வைத்து அமாவாசை நாளுக்கு முந்தின நாளிலே இந்த எந்திரத்தை எழுதி சாபனத்தை செய்து இந்த எந்திரத்தை பால் கல்லுப்பு செய்து இரவு ஊற வைத்து காலையில் எலுமிச்சைப்பழம் சாறு, இளநீ, விபூதி, மஞ்சள், குங்குமம், பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேகங்கள் செய்து சுத்தம் செய்துவிட்டு இதற்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் போன்றவை தடவி அதற்கு புணுக்கு, ஜவ்வாது, அத்தர் போன்ற வாசனை திரவியங்களை தடவி, பச்சை கற்பூரம் போன்ற வாசனை திரவியங்களை தடவி ஒரு தாம்பால் தட்டில் வைத்து இந்த சொல்லக்கூடிய மந்திரத்தை உரு ஜபிக்க ஆரம்பிக்க வேண்டும். இவ்வாறு 48 நாட்கள் செய்து இந்த எந்திரத்தை வாலை பரமேஸ்வரி நம்முடன் இருந்து நமக்கு சகல வாக்கு தன்மையிலும் மந்திர தந்திர சாஸ்திரங்களையும் சொல்லித் தருவாள் என்ற நம்பிக்கையோடு பூஜை செய்து வர மந்திரம் சித்தியாகும். வாலை பரமேஸ்வரியின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு கெட்ட எண்ணத்தோடு வரக்கூடிய மாந்திரிகள் கட்டும் நமக்கு உய்யாது. இந்த வாலை பரமேஸ்வரின் அருள் வந்தாலே அந்த மாந்திரிக தாந்திரிக வித்தவான் என்ற பெயர் புகழ் தானாக தேடி வரும். அதே போல் நமக்குள்ள கண்டிஷ்டி, ஓம்பல், பில்லி, சூனி, எதிர்வை பகைகள் எதுவாக இருந்தாலும் விளக்கக்கூடிய தன்மை வாய்ந்த சக்தி இந்த வாலை பரமேஸ்வரி நம் வாக்கில் வந்துவிட்டாலே எந்த ஒரு சிரமமான இடத்தில் கூட எளிமையாக பேசி சாதிக்கும் தன்மை இருக்கும். இந்த வாலை பரமேஸ்வரி வணங்கியவர் யாரும் கெட்டதில்லை.
வாலை பரமேஸ்வரி என்கிற பாலா திரிபுர சுந்தரி குழந்தையின் அம்சமானவர். புத்திர பேர் இல்லாதவர்கள் இந்த வாலை பரமேஸ்வரி வணங்க புத்திர பேர் உண்டாகும், செல்வம் பெருகும், திருமண தடை விலகும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை செய்து பாருங்கள். சந்தேகம்தான் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்கள் மணிகண்ட சிவம். 9043915003. நன்றி, வணக்கம். நமச்சிவாயம், நமச்சிவாயம்.